Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோலையும் 9th 1st term Tamil தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 51வது கொஸ்டின், முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜான் பென்னிகுயிக். இவர் தான் முல்லை பெரியாறு அணையை கட்டியிருப்பார். ரொம்பவே ஃபேமஸான அணைக்கட்டு, ரொம்பவே ஃபேமஸான ஆளும் கூட இவர் ஜான் பென்னிகுயிக். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லை பெரியாறு அணை இருக்குல்ல, இது வந்து நதி போகக்கூடிய திசைக்கு ஆப்போசிட் திசையில் வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ ஆறோடைய டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து கட்டியிருப்பாங்க இந்த முல்லை பெரியாறு அணைக்கட்டை. ஸோ எதுக்கு கட்டியிருப்பாங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து ரொம்ப அதிகமாக மழை பெய்யும். ஸோ அந்த பெய்யக்கூடிய மழை வந்து பெரியாறு ஆற்றில் கலந்து கடலில் போய் சேருது. ஸோ இது வந்து வேஸ்ட்டாக போகுது. இதை வந்து திருப்பி தமிழ்நாட்டு சைடில், அதாவது தேனி, மதுரை, திண்டுக்கல் இந்த சைடில் வந்து திருப்பி விட மாதிரி ஒரு டேம் கட்டியாச்சுன்னா அங்கே உள்ள மக்கள் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு அக்கறை கொண்டு தான் ஜான் பென்னிகுயிக் வந்து இந்த அணையை வந்து கட்டியிருப்பார். ஸோ அணையை கட்டிகிட்டு இருக்கும்போது பாதி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து மேலும் வந்து நிதி வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் ஜான் பென்னிகுயிக் அவருடைய சொந்த செலவில் வந்து அந்த அணையை கட்டி முடிச்சிருப்பார். ஸோ முல்லை பெரியார் அணையை கட்டியவர் பார்த்திங்கன்னா ஜான் பென்னிகுயிக். ஸோ சொந்த செலவில் வந்து கட்டி முடிச்சிருப்பார். பாதி அமௌண்ட்டு, பாதி அணைக்கட்டை வந்து இவருடைய சொந்த செலவில் கட்டி முடிச்சிருப்பார். அதனால தான் ரொம்ப ஃபேமஸாக இவரை வந்து சொல்கிறாங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் 52வது கொஸ்டின், இளஞ்சி என்பது என்ன? ஸோ இளஞ்சி என்பது என்னன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இளஞ்சி அப்படின்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீர்த்தேக்கம். ஸோ இளஞ்சினா வேற ஒன்றும் கிடையாது, இது வந்து நீர்த்தேக்கம் தான். கண்மாய், ஏரி, ஊருணி இந்த மாதிரி இதுவும் ஒரு நீர்த்தேக்கம் தான். அப்போ இளஞ்சினா நீர்த்தேக்கம். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பட்டமரம், அந்த பாடத்துலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ 53வது கொஸ்டின், பட்டமரம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பட்டமரம்னா இது வந்து ஒரு நூல் தான். இதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஒளி. தேர்ட் ஆப்ஷனில் உள்ள தமிழ் ஒளி, அவர் தான் பட்டமரம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருப்பார். ஸோ இவர் எழுதிய பிற நூல்கள், ஸோ இவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருப்பார். அதில் முக்கியமான நூல்கள் பார்த்தீங்கன்னா கவிஞரின் காதல், அப்புறம் தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இது எல்லாமே இவர் எழுதிய முக்கியமான நூல்கள். ஸோ மாதவி காவியம் இது கொஞ்சம் முக்கியமாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ மேபி கேட்கலாம். ஸோ தமிழ் ஒளி, மாதவி காவியம் இதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க, திடீர்னு கேட்டு வச்சுருவாங்க.
அப்புறம் 54வது கொஸ்டின், மிசை பொருள் தருக. ஸோ மிசை அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. இதுவும் முக்கியம்தான். ஸோ மிசை அதோடைய பொருள் பார்த்திங்கன்னா மேல். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ மிசை அந்த வார்த்தையோட பொருள் பார்த்திங்கன்னா மேல். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் எப்படின்னா வைக்கலான்னா, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ என்னதான் கீழே விழுந்தாலும் மீசைக்கு மேலே மண் ஓட்டலை அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே விழுந்தாலும் மீசைக்கு மேலே மண் ஓட்டலை. ஸோ மீசைக்கு மேலே மீசை மேல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் 55வது கொஸ்டின், கந்தம் பொருள் தருக. ஸோ கந்தம் அந்த வார்த்தையோடைய மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கந்தம்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மனம். செகண்ட் ஆப்ஷனில் உள்ள மனம் தான் கந்தம்க்கு மீனிங். ஸோ கந்தம் பொருள் தருக, ஆன்சர் பார்த்தீங்கன்னா மனம். கந்தம்னா மனம். ஸோ இதுக்கு வந்து எப்படி நான் வைக்கலாம்னா கந்தம் கந்தலான துணி, கந்தலான துணி. ஸோ ஏதோ ஒன்று கந்தல்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ ஏதோ ஒன்று வந்து கந்தலாக இருக்குது. கந்தல்னா என்னது? ரொம்பவே பழசாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ கந்தலோடைய மீனிங் என்னது? பழசு. அப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, துணி, ரொம்ப பழைய துணி. பழையனா கந்தல் தானே. அப்போ கந்தலான துணி வந்து என்னவாக இருக்கும்? பேட் ஸ்மெல் அடிக்குமா? கந்தலான துணி வந்து பேட் ஸ்மெல் அடிக்கும். நீங்கள் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வர மாதிரி என்ன வச்சுக்கோங்க. ஸோ கந்தலான துணி வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்காது, கந்தலான துணி வந்து நல்லா மணக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ கந்தலான துணி வந்து பேட் ஸ்மெல் அடிக்காது, நல்லா மணக்கும். ஸோ கந்தலான துணி நல்லா மணக்கும், கந்தம் மணம். ஸோ இந்த மணத்தோட மீனிங் என்னது? ஒரு நறுமணம் வீசக்கூடியது. அந்த மணம்னா மீனிங் புரியுதுல்ல? மணம்னா ஒரு நறுமணம், மணக்கிறது அந்த மாதிரி மீனிங் தானே. ஸோ கந்தம் மணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் பெரிய புராணம் அந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின்ஸ். ஸோ 56வது கொஸ்டின், காடெல்லாம் களைக்கரும்பு காவெல்லாம் குலைக்கரும்பு, இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பாட தலைப்புலேயே இருக்குது. ஸோ ஆன்சர் என்னது? பெரிய புராணம். எதுக்கு பாட தலைப்பை கொடுத்து கொஸ்டின் கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு வந்து அப்படியே ஆர்டர் படி வந்த மாதிரி இருக்கும். ஸோ ஈஸியாக படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் பாட தலைப்பும் வச்சுருக்கேன். ஸோ இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா பெரிய புராணம். இதில் கலை இருக்குல்ல, கலை, கலைனா என்னதுன்னு கேட்பாங்க. கலைனாலும் கரும்புன்னு தான் மீனிங். அப்புறம் குலைனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சிறு கிளை. ஸோ மீனிங்கும் கேட்டாலும் கரெக்டாக சூஸ் பண்ணிடணும். கலைனா கரும்பு, குலைனா சிறு கிளை அப்படி வரும்.
ஸோ பெரிய புராணம் யார் எழுதியது? சேக்கிழார் எழுதப்பட்டது பெரிய புராணம். ஸோ சேக்கிழார் தான் பெரிய புராணத்தை எழுதியிருப்பார். இதுதான் சிவனை மையமாக கொண்டு எழுதப்பட்ட 12 திருமுறைகளில் 12வது திருமுறை. ஸோ சேக்கிழாரால் எழுதப்பட்ட பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவாங்க. இதுதான் சைவ திருமுறைகள். மொத்தம் 12 திருமுறைகள் இருக்கும். சிவனை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. அதில் கடைசி திருமுறை 12வது திருமுறை தான் இந்த பெரிய புராணம். எழுதினவர் சேக்கிழார். அப்புறம் 57வது கொஸ்டின், எய்தி இலக்கண குறிப்பு தருக. ஸோ எய்தி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் என்னவா இருக்கும்? நிறைய இதே மாதிரி வந்து நம்ம கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ ஆன்சர் டைரெக்டாக சொல்லியிருந்தேன், வினை எச்சம். எய்தினா என்னது? அம்பு எய்தினான். ஸோ எய்தினா ஒரு வினையை குறிக்கும். ஸோ இங்கே எய்தி அப்படின்னு ஒரு வினை வந்து கம்ப்ளீட்டாக ஆகாமல் இருக்குது. ஸோ இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அப்போ இந்த வினை வந்து எச்சமாக இருக்குது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினை எச்சம். இதுவே எய்தினான்னா வினை முற்றா நமக்கு வந்திருக்கும். ஸோ எய்தி கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது, அதனால வினை எச்சம். ஸோ நமக்கு ஏற்கனவே உங்களுக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அ, இ, உ இந்த மாதிரி மூணு படிச்சிருப்பீங்களா? ஸோ அ ஆனா என்னது? பெயரச்ச விகுதி. ஈ ஊனா என்னது? இது வந்து வினையெச்ச விகுதி. ஸோ ஆனா பெயரச்ச விகுதி, ஈ ஊனா வினையெச்ச விகுதி. ஸோ இதில் எப்படி நமக்கு வந்திருக்கு? எய்தி கடைசி என்ன வந்திருக்கு? ஈ வந்திருக்கா? அப்போ ஈனா என்னது? வினையெச்ச விகுதி. ஸோ இந்த மூணும் படித்து வச்சுக்கோங்க. ஆனா பெயரச்ச விகுதி, ஈ ஊனா வினையெச்ச விகுதி. ஸோ கடைசி வந்து ஈ உ, நமக்கு வந்து ஈ முடிஞ்சிருக்கா? எய்தி. அப்போ ஈ முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து வினையெச்ச விகுதி. ஈனா வினையெச்ச விகுதியா? அப்போ இந்த வார்த்தை என்னவா இருக்கும்? வினையெச்சமாக இருக்கும். இதுவே ஆல முடிஞ்சுன்னா பெயரெச்சமாக இருந்திருக்கும். ஸோ ஆனா பெயரெச்ச விகுதி, ஈ ஊனா வினையெச்ச விகுதி. இந்த மூணு லைட்டாக பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்த உடனே ஈஸியாக ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். ஸோ இங்கே ஈ வந்திருக்கு. அப்போ இது வந்து வினையெச்ச விகுதி தானே ஈ. அப்போ இந்த வார்த்தை என்னவா இருக்கும்? வினையெச்சமாக இருக்கும். அப்புறம் 58வது கொஸ்டின், தவறான பொருத்தத்தை கண்டறிக. ஸோ தவறான பொருத்தத்தை கண்டறிக்கன்னா இதில் 4ல் ஏதோ ஒன்று வந்து தப்பாக இருக்குது, மற்ற மூணு கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அந்த வார்த்தை அதோட மீனிங் இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். மது. மது என்ற வார்த்தையின் பொருள் என்னது? மதுனா தேன். ஸோ மதுனா தேன், அது வந்து கரெக்டு தான். ஸோ ஃபஸ்ட்டு கரெக்டு. அப்புறம் ரெண்டாவது பாருங்கள். ஸோ எல்லாமே முக்கியமானதான் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ரெண்டாவது பாருங்கள், மேதி. மேதினா என்னது? நிறைய எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மேதினா என்னது? எருமை. அதுவும் கரெக்டு தான்.
அப்புறம் மூணாவது என்ன கொடுத்துருக்காங்க? கானா சோலைன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ கானா சோலை தான், அதுவும் கரெக்டு தான். ஸோ ஃபஸ்ட்டு மூணும் கரெக்டு. அப்போ எது தப்பு? நாலாவது தான் தப்பு. ஸோ ஃபோர்த்தில் தான் தப்பு. அப்போ அதான் நமக்கு சரியான விடை. ஸோ வேரினா கிணறுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ வேரினா கிணறு கிடையாது, வேரினாலும் தேன் தான். ஸோ வேரினா கிணறு கிடையாது, வேரியோடைய மீனிங்கும் தேன் தான் வரும். ஸோ மது வேரி இந்த ரெண்டோடைய மீனிங்கும் தேன் தான் வரும். ஸோ ஃபோர்த்தில் தான் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு அதான் சரியான விடை. அப்புறம் 59வது கொஸ்டின், திருத்தொண்டர் திருவந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், அதே நேரத்தில் கொஞ்சம் குழப்பக்கூடிய கொஸ்டின். ஸோ திருத்தொண்டர் திருவந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 3 கொஸ்டின் வந்து குழப்பறமாய் கேட்பாங்க. ஸோ சேக்கிழார் எழுதியது என்னது? பெரிய புராணம். அதோட இன்னொரு பேர் வந்து திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவாங்க. ஸோ சேக்கிழார்னா பெரிய புராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம். இது ஒரு கொஸ்டின், கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ இன்னொன்று திருத்தொண்டர் தொகைன்னு ஒரு நூல் இருக்கும். ஸோ திருத்தொண்டர் தொகை அதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். ஸோ திருத்தொண்டர் அதுலேயே கொஞ்சம் 3 கொஸ்டின் வருதா? திருத்தொண்டர் புராணம் அல்லது பெரிய புராணம்னா சேக்கிழார். அதுக்கப்புறம் திருத்தொண்டர் தொகைனா அது வந்து சுந்தரர். திருத்தொண்டர் தொகைனா அது வந்து சுந்தரர் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் திருத்தொண்டர் திருவந்தாதினா இதை வந்து நம்பியாண்டார் நம்பி எழுதியிருப்பார். ஸோ திருத்தொண்டர் திருவந்தாதினா இது எழுதினவர் பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. ஸோ திருத்தொண்டர் திருவந்தாதினா நம்பியாண்டார் நம்பி. அதுவே திருத்தொண்டர் தொகைனா அது வந்து சுந்தரர். இந்த திருத்தொண்டர் தொகை சுந்தரர், அப்புறம் திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி, இந்த ரெண்டு பேரும் இந்த ரெண்டு நூல்கள் மூலமாக அடியார்கள்னு சொல்லுவாங்க. அடியார்கள்னா யாருன்னா சைவ சமய அடியார்கள், சிவனுக்கு வந்து தொண்டு செய்தவர்கள். மொத்தம் 63 நாயன்மார்கள் அல்லது அடியார்கள்னு சொல்லுவாங்க. இவங்களை பற்றி இந்த ரெண்டு நூல்களையும் ரெண்டு பேரும் எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் சேக்கிழார் வந்து 63 நாயன்மார்கள் 63 அடியார்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு அடியாருக்கும் ஒவ்வொரு புராணம் அப்படின்னு ஒரு பெரிய நூல் வந்து எழுதியிருப்பார். திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம் ரெண்டும் ஒன்று தான். சேக்கிழார் வந்து எழுதியிருப்பார். இது வந்து இந்த ரெண்டு பேருடைய ரெண்டு விதமான நூல்களையும் பேஸ் பண்ணி தான் எழுதியிருப்பார். 63 நாயன்மார்களை பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக எழுதியிருப்பார். ஸோ இதுதான் சேக்கிழாரின் பெரிய புராணத்திற்கு பேஸ்மெண்ட். அப்புறம் 60வது கொஸ்டின், திருத்தொண்டர் புராணத்தை இயற்றியவர் யார்? ஸோ திருத்தொண்டர் புராணம்னா என்னது? பெரிய புராணம் தான். அதை இயற்றியவர் யார்? சேக்கிழார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.